வந்து மத்திசம் பார்க்க வந்தா எங்க அம்மா மணி குரல வார வந்தா.
ஆமாமா. அஹே
மத்திசம் பார்க்க வந்தா எங்க அம்மா மணி குரல வாங்க வந்தா.
அஹே.
ஈட்டி நல்ல கத்தி அம்மா எடுத்தாலாம் புது முறத்தை, ஈட்டி நல்ல கத்தி அம்மா எடுத்தாலாம் புது முறத்தை, கத்தி கபாலம் ஆடுது எங்க அம்மா சட்டியில ரத்தம் கொதிக்குது, அந்த சட்டியில உதிரம் கொதிக்குது.
ஆமாமா. ஓஹே. ஆஹா.
கருத்த சடியை விரித்து ஆடி கட்டழகி கோலம் ஆடி, கருத்த சடியை விரித்து ஆடி கட்டழகி கோலம் ஆடி, ரத்த வெறி பிடித்த காளியா எங்க அம்மா ராட்சசியா உருவெடுத்தா, எங்க அம்மா ராட்சசியா உருவெடுத்தாளாம்.
தாயி. ஆஹா. ஆமாமா.
கண்டாளா நிசாசினி அலறினாளா வேலையில, கண்டாளா நிசாசினி அலறினாளா வேலையில், ஐயோ ஐயோ என்ன செய்வேன், நான் கொல்லாத விட மாட்டேன், நான் கொல்லாத விட மாட்டேன்.
ஆஹா. ஓய். ஆஹா. அஹே.
அம்மா ரூபத்தை பார்த்துட்டு என்னை ஏமாத்தி வேஷம் போட்டுன்னு வந்து நான் உன்னை கொல்லாத விட மாட்டேன்றான் நிசாசினி.
ஆமா. நிசாசினி.
வந்துக்கிறவ சாதாரண ஆளா?
ஆமா
இந்த உலகத்துக்கே படி அளக்கின்ற பரமேஸ்வரனுடைய மனைவியாச்சே.
ஆமாமா.
அதுலயும் அகங்கார காளி பரமேஸ்வரன் மனைவியா இருந்தாலும் கட்டின கணவனே காலில் போட்டு மெரிச்சலாச்சே.
ஆஹா. ஆமாமாமாமா.
அவளாண்டு வச்சுக்க முடியுமா?
முடியாது.
யாவனும் வச்சுக்க முடியாது.
ஆமாமா.
அது போலதான் எம்மா கத்திகா பாலமாட கை நிறந்த சூளமாட, கத்திகா பாலமாட கை நிறந்த சூளமாட அகபால ஓடு எடுத்தாளாம் எங்க அம்மா கபால ஓடு எடுத்தாளாம், வீரபத்திரனை தான் அழைத்தாளாம்.
ஆமா. யார் யார் யா?
கபால ஓடு எடுத்தாளாம், வீரபத்திரனை தான் அழைத்தாளாம்.
ஆஹா.
ஏய் பாவாட ராயனையும் குரல் கொடுத்து பாதுகாத்து, பாவாட ராயனையும் குரல் கொடுத்து பாதுகாத்து அலறிவே வந்தாள் அண்ணா நீ அவசரத்தை வெட்ட வேணும்.
ஆ. அடடே.
எவனா அலறிங்க வந்தான் அண்ணா அவனுங்க அவஞ்சிரத்தை வெட்ட வேணும்.
அப்படியா?
ஏ என்று சொன்ன காளியாவ ஏகாந்தம்மா சூலியாவ, என்று சொன்ன காளியாவ ஏகாந்தம்மா சூலியாவ, பிடாரி கோலம் கொண்டா அம்மா பிடாரி கோலம் கொண்டா, அந்த நிசாசினி உடல் கிழித்தா, அவ ரத்தத்தில தான் குளித்தா.
ஆஹா. ஆஹா.
அந்த நிசாசினி உடல் கிழித்தாள் எங்க அம்மா ரத்தத்தில தான் குளித்தா. சின்ன கோடல் எடுத்து சீமாட்டியும் கையில் சுத்தி, சின்ன கோடல் எடுத்து சீமாட்டிய கையில் சுத்தி, பெரும் கோடல் போடித்தாள் எங்க அம்மா பெருமையுடன் வாய்க்கடித்தா.
ஆஹா. ஆஹா. ஆமாமா. ஆஹா.
அவ பெரும் கோடல் பூடித்தாள் எங்க அம்மா பெருமையோடு வாய்க்கடித்தா.
ஏ.
சின்னஞ்சிறு மேனியான சிவபெருமான் கையில் தூக்கி, சின்னஞ்சிறு மேனியான சிவனை எங்கே மேல் தூக்கி கொண்டு வந்த சாபத்தையே எங்க அம்மா தீர்த்து வைக்க வந்தாளம்மா.
ஆஹா. ஆஹா. ஆமா.
அவன் கொண்டு வந்த சாபத்தையே எங்க அம்மா தீர்த்து வைக்க வந்தாளம்மா.
ஆஹா.
அம்மா ரத்தாறு ஓடுதடி ரணவீரெல்லாம் கத்துதடி, ரத்தாறு ஓடுதடி ரணகரெல்லாம் கத்துதடி, பூதமெல்லாம் கூடுதடி அந்த பிசாசுகள் கூட்டம் மாடி, அந்த பூதமெல்லாம் கூடுதடி அந்த ரத்தம் சுத்தி பிசாசுகள் கூட்டம் மாடி.
தாயி. ஆமா.
அலறிய கத்தினால முறியுதம்மா அவள் முதுகு, அலறிய கத்தினால முறியுதம்மா அவள் முதுகு, முதுகை முறித்தாளம்மா அவள தொட மீது கழுத்தினாளம்மா.
ஆஹா ஆஹா
பிசாசினி முதுகை முறித்தாளம்மா, அன்னை அவ தொடவ மீது கழுத்தினாளம்மா.
ஆஹா
ஏய் தொட மீது தான் கழுத்தி அலற அலற தான் கிழித்து, தொட மீது தான் கழுத்தி அலற அலற தான் கிழித்து ஆவேசமா நின்றாளம்மா, அவ ஆவேசமா நின்றாளம்மா.
ஆஹா
எங்க அம்மா பேச்சியம்மன வந்தாளம்மா, அந்த நேரத்தில பேச்சாயியா நின்றாளம்மா.
ஆஹா அப்படியா?
குழந்தை வாரம் கொடுக்கும் பேச்சாயி ஆனாலாம், குழந்தை வாரம் கொடுக்கும் பேச்சாயி ஆனாலாம். உங்க அரியா வந்தாளே இந்த உலகத்துக்கே காட்சி தந்தாளே, எங்கம்மா உலகத்துக்கே காட்சி தந்தாளே.
தாயி ஆஹா ஆஹா
ஏ வல்லாள பட்டணத்தை வாரி கொள்ள இட்டிடவே, வல்லாள பட்டணத்தை வாரி கொள்ள இட்டிடவே, வஞ்சியெல்லாம் ஓடி வந்தாளே, மக்கள் நெஞ்சினிலே குடி புகுந்தாளே.
ஆமாமா. ஆஹா.
வஞ்சியாலம் ஓடி வந்தாளே, மக்கள் நெஞ்சினிலே குடி புகுந்தாளே.